வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு ராகுல் காந்தி தேர்தல் கமிஷனுக்கு எதிர்த்தாப்புல பீகார்ல ஒரு நடப்பயணத்தை ஏற்படுத்தி ஏற்பாடு பண்ணி நடக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் லாலு பிரசாத் யாதவ் மயன், தேஜஸ் யாதவ் எல்லாரும் கூடி, அவங்க கூட்டணியில் இருக்கவங்க ஊரா மம்தா பானர்ஜி எல்லாரும் கூடி தேர்தல் கமிஷனுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பாத யாத்திரை வச்சு இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறாங்க, ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியில் கள்ள ஓட்டு போட்டு பிஜேபி காரங்க ஜெயிச்சிட்டாங்க, இதெல்லாம் பீகாருக்குள்ள நடக்கக்கூடாது, அப்படி திருப்பி அவங்க ஜெயிச்சிருவாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் பீகாருக்குள்ளேயே அவங்க வந்து ஜெயிப்பாங்க, நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதா கூட்டணி ஜெயிக்கும். காரணம் என்னன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறவங்களை நீக்கிட்டாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேரு நிதி இவர் நம்ம லாலு பிரசாத் யாதவ் கட்சிக்கு தேஜஸ் யாதவ் போகக்கூடிய கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அதனால திருப்பி அவங்க தான் வருவாங்க, எலெக்ஷனே பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ப நடப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா வீடு கூட போக ஆரம்பிச்சிட்டாங்க ராகுல் காந்தி குரூப்பு. இது சம்பந்தமா தேர்தல் அதிகாரி இன்னைக்கு ஒரு பட்டப்பகல்ல வெட்ட வெளிச்சமா ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. ஓப்பனா அறிக்கை கொடுத்தாரு. தலைமை இந்திய தேர்தல் அதிகாரி தலைமை ஓப்பனா அறிக்கை கொடுத்துட்டாரு. ராகுல் காந்தி போற போக்கே சரியில்லை நான் சொன்ன மாதிரியே இன்னைக்கு சொல்லிட்டாரு. ஏன்னா உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், என்ன தவறு இருந்தாலும் எழுத்துப்பூர்வமா கொடுங்க, யார் யார் கள்ள ஓட்டு போட்டேன், அந்த அட்ரஸ் என்ன, வீடு என்ன, வாசம் என்ன அப்படின்னு நான் கேட்டல. இது வரைக்கும் ஏன் எனக்கு வந்து சேரல? நீங்க பத்திரத்தை எழுதி கொடுக்க சொன்னல, ஏன் இது வரைக்கும் வந்து சேரல அப்படின்னா வெறும் கடிதம் மட்டும்தான் வந்திருக்கான் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு, தலைமை ஆபீஸுக்கு டெல்லிக்கு. அவர் கூட பிரணாப பத்திரத்தை வரல, சும்மா வர பிரணாப பத்திரத்தை கேட்கிறான் இல்லையா? என்ன ஏய் ராகுல் காந்திட்ட பிரணாப பத்திரத்தை கேட்கிறான்ல தலைமை தேர்தல் அதிகாரி, கேட்கும் போது நீ கொடுக்கணும்ல. ஒரு லெட்டரை மட்டும் அடிச்சுட்டு இந்த மாதிரி ஜீரோ பாயிண்ட், கழுத பாயிண்ட், குதிரை பாயிண்ட் சும்மா எழுதி விட்டுட்டா உங்களுக்கு இதே வேலையை எதை புலப்பா போச்சா? ஒரு துறைய இந்தியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு நிகரான ஒரு துறை தேர்தல் துறை, சாதாரண விஷயம் இல்ல. நீ மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாத குதிரை கழுதைய நீங்க என்ன தேர்தல் கமிஷனர் போய் பாஞ்சா அவன் என்ன பண்ணுவேன்? நீ ரெக்கார்டா கொடுன்ட்டியா? ஒரே அடியில வேற எதுவுமே பேசல. இங்க வா, உன்னோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னோட சரியா இல்ல, நீ சரியான ஆள் இல்ல, முதல் ரெக்கார்டை கொடு. அது வீடு என்ன, வாசம் என்ன, தெரு என்ன, ஒரே வீட்டுல முப்பதாயிரம் பேர் வசிக்கிறேன்னு நீ சொன்னீல, ஒரே வீட்டுல எனக்கு முப்பதாயிரம் பேர்ல வேணாம், வெறும் முப்பது பேர் போலி வாக்காளர்னு சொல்லிவிட்டா நான் பதவி விட்டு ராஜினாமா பண்ணிட்டு இந்திய தேர்தல் அதிகாரி சொல்லிட்டாப்ல, உடனே சொல்லிட்டாப்ல. ஆனா இவங்க ஊரா எது எதையும் கேட்கறதே இல்லை, தேர்தலே சொன்னதை கேட்கறது இல்லை. வாங்க நடப்பயணம் போவோம். ஏன்னா அப்புறாணி சப்புறாணி பேப்பர் பார்க்காத எத்தனை பேர் இருப்பேன், யூடியூப் பாக்குறவ எத்தனை பேர் இருப்பேன், யூடியூப் பேசினா கூட போய் அன்னைக்கு ராகுல் காந்தி திரையில போட்டு ஒரு நாற்பத்தெட்டு தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டு அந்த ஓட்டு இந்த ஓட்டுன்னு சொல்லி போட்டவனே யூடியூப் செய்தி சேனல்ல இருந்து அரசியல் விமர்சகர் முதற்கொண்டு ராகுல் காந்தி ஆகா ஓகா இந்த கண்டுபிடிச்சு விட்டாங்க. இப்படி பண்ணாங்க. கடைசியில இப்ப பார்த்தா அவங்க ஊரா மூக்கு உடைச்சு போய் கிடக்காங்க பெரிய அரசியல் விமர்சகர் பூரா. ஏன்னா அட்ரஸோட கொடுன்னு கேட்டாங்க, எழுத்துப்பூர்வமா கொடுன்னு கேட்டாங்க, எல்லாம் கேட்டவர்னே இன்னைக்கு அவரால் பேச முடியல. ஆனா நடவடிக்கை அவர் நடந்துகிட்டே இருக்காரு. இதுக்கு தேர்தல் அதிகாரி ஒரே ஒரு விஷயம், கர்நாடகத்துல முப்பதாயிரம் ஓட்டு போட்டது உண்மை, ஜீரோ பாயிண்ட் கதவு இலக்க எண்ணில முப்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டது உண்மை அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டாரு தலைமை தேர்தல்.
அது எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, வீடு இல்லாதவன், வாசை இல்லாதவன், முகவரி இல்லாதவன் பூரா பாலத்துக்கு கீழே கீழே தங்குவாங்களாம். பாலத்துக்கு கீழே ரோட்டு ஓரத்துல குடிசை, பெரம்போக்குல குடிசை, இவங்களுக்கெல்லாம் அமைக்கிறவங்களுக்கு வீடு இல்லை, கதவு விளக்கம் போட முடியாது. மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி இதுக்கெல்லாம் கதவு விளக்கம் போட முடியாது. ஏன்னா நாளைக்கு பேத்துட்டு போச்சுன்னா பேத்துட்டு போயிடணும், அடிச்சு விரட்டுனா விரட்டுனது. ஆனா அவங்க ஓட்டு போட்டாகணும். இந்தியாவில பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வீடு இல்லைங்கிறதுக்காக, பரம ஏழைங்கிறதுக்காக ஓட்டு போடக்கூடிய அதிகாரத்தை பறிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தேர்தல் அதிகாரி என்ன சொன்னா, பாலத்துக்கு கீழே தங்கினியா, கர்நாடகத்துல இருக்கு ஒரு ஐநூறு பாலம் இருக்கு, ஐநூறு பாலத்துக்கு கீழே ஒரு பத்தாயிரம் பேர் தங்குறேன், உதாரணத்துக்கு பத்தாயிரம் பேர் தங்குறேன், எந்த எத்தனாவது நம்பர் பாலத்துல தங்குறேன்னு கேட்கிறேன். பதினோராவது பாலத்துல நான் தங்குறேன், பதினொன்னுன்னு போட்டு கீழே ஜீரோ பாயிண்ட்னு போட்டுவானா. ஜீரோ பாயிண்ட் வீடு இல்லை அவங்களுக்கு, அரசாங்கம் கட்டி வச்சிருக்கக்கூடிய பாலத்துக்கு கீழே வசிக்கக்கூடிய ஏழை, பரம ஏழை, வீடு இல்லாத ஏழை மக்கள் சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன். அதை வச்சு ஜீரோ பாயிண்ட் வச்சு அவன் ஓட்டு குத்திருக்கேன், அவனுக்கு அடையாள அட்டை குத்திருக்கேன். அப்பன்னா இந்த முப்பதாயிரம் பேருக்கு ஓட்டு போடக்கூடாது நீங்க சொல்றீங்களா? வீடு வாசம் இல்ல, அதை ஏழை, பரம ஏழை, அவங்களுக்கு எதுக்குடா ஓட்டுன்னு ராகுல் காந்தி கேட்கறீங்களா? நான் தெரியாம கேட்கிறேன். அந்த கேட்கறான் இல்லையா, வீடுதான் அவன்கிட்ட இல்ல, இந்த நாட்டுல பிறந்திருக்கான், அவனுக்கு ஓட்டு போட அதிகாரம் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு நான் அதிகாரம் கொடுத்துட்டியா அவனுக்கு? நீ எது வேணா போட்டுக்க, ஜீரோ பாயிண்ட் வீடு இல்லைன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஜீரோ இல்ல, ஜீரோ கதவு இலக்குல முப்பதாயிரம் ரூபாய் நீ சொன்னிலையா? நானும் முப்பதாயிரம் பேர் தான் ஒத்துக்கிட்டையா? அவனுக்கு வீடு இல்லையா? பாலத்துக்கு கீழே தங்கியிருக்கானே பூரா பரம ஏழையா, குடிசையில வாழ்றையா, நாளைக்கு வெட்டி விட்டா போயிருவாயா, வேற வேற ஒரு பிரமுக குச்ச போட்டு உட்காருவே. அதனால அவனுக்கு ஓட்டு போட முடியாதுன்னு சொல்ல முடியுமா நீ? உன்னை மாதிரி கோடீஸ்வரனுக்கு ஓட்டு போட விட முடியுமா நாட்டுல, இந்தியாவுல? பரம ஏழை அஞ்சு பத்துக்கு வழி இல்லாதவனுக்கு ஓட்டு போடுற இந்தியாவோட சிறப்பு, அதை நீ பறிக்க பாக்குறியா நீ? அப்படின்னு ஆ இவனு கிளம்பிட்டாப்புல தலைமை தெரியுது. நீங்க ஒண்ணுமே பொச்சுவாய் பொத்திக்கிட்டு கிடக்க, ஆனா நடவேன போய்கிட்டே இருக்காங்க. ராகுல் காந்தி எல்லா செடியும் கா காது கொடுத்தா வாங்குறே இல்லை. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டரை நீக்குனாங்களே, அது வீடு வீடா விஓ போனாங்க, வீடு வீடா தாசில்தார் போனாங்க, வீடு வீடா தேர்தல் அதிகாரி போனாங்க. அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு தெரியுமா? உன் பேரு என்ன? இன்ன பேரு. உன் உங்க அப்பா பேர் என்ன? இன்ன அப்பா பேர். சரி, இங்க உங்க பங்காளியே யாரு கேக்குறாங்க. ரெண்டாவது மூணாவது கேள்வியை கேட்கறாங்க. உன்னுடைய குலசாமி எது? அவன் கேட்கக்கூடிய கேள்வி, உன்னுடைய குலசாமி எது? உன்னுடைய சொந்தக்காரங்க சம்பந்தாரங்க யார் யாரு? எல்லாம் இருக்க இருக்க மாட்டாங்க. சும்மா டேஸ் இல்லப்பா ராகுல் காந்தி முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்காது என்னமோ காலம் முழுக்கும். நீ எல்லாம் வெளியிடு முதல்ல. உன் சம்பந்தாரம் யாரு? உனக்கு வயக்காடு இருக்கா? பூர்வீக எண்ணம் இருக்கா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். இருபத்தஞ்சு கேள்வி கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி இதே அவனால ரெக்கார்டு காட்ட முடியுது. அதுக்கு பின்னாடி போனா ரெக்கார்டு காட்ட முடியுது. என்ன காட்டினா அதை வெளிநாட்டுக்காரன், அதை இந்தியாக்காரன் இல்லை. ஏன்னா குலதெய்வத்தை காட்ட முடியல. குலதெய்வத்தை காட்டினா அந்த குலதெய்வம் எப்ப தோணுச்சுன்னா ஆய்வு பண்ணுவேன், சும்மா லேசு இல்ல. குலதெய்வத்தை காட்ட முடியல, பங்காளியில காட்ட முடியல, சம்பந்தாரனை காட்ட முடியல, அந்த ஊர்க்காரன் என்ன ஏன்னு காட்ட முடியல, எதுவுமே காட்ட முடியல. பக்கத்து நாட்டுல இருந்து வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு ஓட்டு கொடு, எனக்கு ஓட்டு கொடுத்தா ஆறு ஓட்டு கொடுப்பா? பக்கத்து நாட்டை உனக்கு ஓட்டு கொடுப்பானா? வந்தோடிக்கு ஓட்டு கொடுப்பானாப்பா? புழைக்க விடலாம், ஓட்டு கொடுப்பானா உனக்கு? அப்ப இந்த பக்கத்து நாட்டுக்காரனை பூரா உள்ள வச்சுக்கிட்டு காங்கிரஸ்காரன் மம்தா பானர்ஜி, இந்த லாலு பிரசாத் யாதவ் மய தேஜஸ் யாதவ் இவங்க எல்லாம் வச்சுட்டு ஓட்டு குத்திட்டே ஒரு நாள் ஆட்சிக்கு வந்திருக்காரு. லாலு பிரசாத் யாதவ் மூணு தடவை நாலு தடவை இப்பதான் தெரியுது, உங்க வகுச்சி கூட பத்தான் தெரியுது. அதுக்கப்புறம் வெளியே போறான்ட்டேன், ஓட்டு கூட கொடுக்க முடியாது, ஓட்டு கொடுக்க நான் கேட்கக்கூடிய ஆதாரத்தை கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லப்பா, வெளியே போப்பா அப்படின்ட்டாங்க. இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, கொடுக்க முடியாத அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. இப்ப இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? ஆவணம் கொடுக்க முடியல இல்லப்பா, இந்தியாக்காரங்கிறதுக்கு ஆவணம் கொடுக்க முடியல, அப்பன் கொடுக்க முடியல, மயன் கொடுக்க முடியல, பேரன் கொடுக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு முன்னாடி ரெக்கார்டு கேட்கிறேன். சும்மா உன் குலதெய்வம் எங்க முதல்ல, உன் பங்காளி யாரு, உன் மாமன் மச்சினை யாரு, சம்பந்தாரன் யாரு, உன் தெரு என்ன, உன் பேர் என்ன, ஊர் என்ன, எல்லாத்தையும் கேட்டவனா பிடி விட்டு போதும். மாடு மாடு பிடி மாடு ஆகி போச்சு பூராமே. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருறான்ட்டேன். இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேர் எடுத்தா திருப்பி சேர்த்தோம்னா அது வெளிநாட்டுக்காரன். வெளிநாட்டுக்காரங்க எந்த நாட்டுல விட்டு கொடுத்துருக்கேன்? கொடுக்க முடியாது. ஆமா, ராகுல் காந்தி போற ஊரம் அழிவழக்கு. தேர்தல் கமிஷனுக்கு நூறு சதவீதம் எட்டாம் நம்பர் இயக்கம் ஆதரவு. தேர்தல் கமிஷனுக்கு நூறு சதவீதம் எட்டாம் நம்பர் இயக்கம் ஆதரவு. ஒழுங்கா மரியாதையா ராகுல் காந்தி கூட இத்தாலிக்கு போயிருக்கேன். எதுக்கு உங்களோட நான் கட்டி அழுதுக்கிட்டு பேசாம இத்தாலி பக்கம் போயிருக்கேன். உங்களுக்கு அந்த நாடு சரியா வரும், இந்த நாடு சரியா வராது. ஏன்னா பிராடு பேசுறிய, பொய் பேசுறிய, பதை வெறி பிடிச்சி அலைகிறிய, குண்டக்க மண்டக்க பேசுறிய, என்ன ஆய்வு ஒரு துறையை வந்து கேவலப்படுத்துறிய, இது உங்களுக்கு லாயக்கப்படாத விஷயம். ஏன்னா உங்க ராஜீவ்காந்தி ஆண்டதோட போதும் உங்களுக்கு. இதோட நீங்க வெளியே கிளம்பிட்டு போங்க. ஏதோ இருக்க காசு ஈஸா வச்சுக்கிட்டு என்னதே கொள்ளையடிச்சத காசை வச்சுக்கிட்டு வெளிநாடு போயிருங்க. இந்த நாட்டுல இருக்காதீங்க நீங்க. இந்த நாட்டுல இருந்து ஓட்டு போற போல கெடுத்து குட்டுச்சராக்கி இது லாயக்கப்படாது. உங்களோட சேர்ந்த ஆளு எல்லா கூட்டணி கட்சியுமே பூரா அழிவல கட்சி தான். உண்மையா பேசுறதே இல்லை, நேர்மையா பேசுறதே கிடையாது. உங்களை கட்டிக்கிட்டு நாங்க மாரடிக்க முடியாது. ஏன்னா வரக்கூடிய தேர்தலை தான் சொல்லுவீங்க. பீகார்ல தேர்தல் வருது, மத்திய பிரதேசத்துல தேர்தல் வருது, இப்படி பல தேர்தல் எல்லாம் வருது. இப்படி வந்துகிட்டு இருக்கக்கூடிய நாங்க உங்களோட வந்து அள கொடுக்க முடியாது. அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வருது, அங்கேயும் ஓட்டு சரியில்லைம்பிய. ஓட்டு சரியில்லைன்னு சொன்னா உங்க எனக்கு தெரியும் ஓட்டு கரெக்டா தான் நடக்குதுன்னு. ஆனா பாமர மக்கள் என்ன நினைப்பேன், ராகுல் காந்தியே சொல்லிட்டாரு, ராகுல் காந்தி பொழந்தாரு, ராகுல் காந்தி ராகுல் காந்தி பொழந்த உழப்பு தான் இங்க அட்ரஸ் கொடுக்க முடியல. இங்க எழுத்துப்பூர்வமா கேட்கறான் இல்லையா, எழுத்துப்பூர்வமா கொடுத்துட்டு போக முடியாது. நீ எப்படி எழுத்துப்பூர்வமா கொடுக்க மாட்டேங்கிறியோ அதே மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் பீகார்ல ஓட்டருக்கு காசு ரெக்கார்டு கொடுக்க முடியல. சும்மா விளையாட்டுக்கா நீ கொடுக்க மாட்டலாம், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறியா? கொடுக்க முடியல, மாட்டிக்கிடுவான். எழுத்துப்பூர்வம் ஓட்ட மாட்டிக்கிடுவான். நம்மள ஓட ஓட வெட்டி போடுவான், இத்தாலிக்கு பட்டு விட்டுருவாங்க. சொன்னான்ல தேர்தலை சொன்னான்ல, அதே மாதிரி தான் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ரெக்கார்டு கொடுக்க முடியல பீகார்ல. இன்னும் எல்லா மாநிலத்தையும் எடுக்க போறேன் கணக்கு இல்லாம வெளிநாட்டுக்காரன் தூக்கிட்டே ஆகணும், எடுத்தே ஆகணும். அதுக்காக பாகிஸ்தான்காரன் கொண்டாந்து உனக்கு ஓட்டு போட வைப்ப, ஒவ்வொரு மாநிலத்துக்காரன் கொண்டாந்து ஓட்டு போட வைப்ப, மியான்மர்காரன் கொண்டாந்து ஓட்டு போட வைப்ப, இத்தாலிக்காரனை கொண்டாந்து ஓட்டு போட வைப்ப, காங்கிரஸுக்கு ஓட்டு குத்துவேன். அதுக்கு நாங்களா பாத்துக்கிட்டு இருப்போம்? நாங்க பாத்துக்கிற முடியாப்பா. இருந்தா ராகுல் காந்தி நாட்டுல இருங்க, இல்லைன்னா இப்ப கிளம்பிட்டு ஆத்தாள் மகன் இத்தாலி பக்கம் போப்பா.